सुंदर ते ध्यान उभा विटेवरी, करकटावरी ठेवोनिया, करकटावरी ठेवोनिया, करकटावरी ठेवोनिया.
जगद्गुरु श्री तुकाराम महाराज की जय. துக்காராமுடைய காதாக்கு ஸ்ரீ சதார்கர் மகாராஜ் என்ன பேர் வச்சார்னா, ஐஸ்வர்யாஞ்சி வசனாட்சரி. ஒவ்வொரு அக்ஷரமும் ஐஸ்வர்யம். அதே மாதிரி நம்ம இப்போ சுந்தர தே த்யான உபா விட்டேவரி, அதுமாதிரி ஒவ்வொரு அக்ஷரமும் எவ்வளவு முடியுமோ அப்படி தனித்தனியா நம்ம அனுபவிப்போம். துக்காராம பத்தி ஒரு ஸ்லோகம் உண்டு. ஜாதி வேத பூர்ண வேதாந்தவாணி கைசே வோ மனாவே தயா லாகி வாணி பரபிரம்ம ரூபி ஐசா ஜோ துகோபா त्याची तुकी कोण दुजा तुकावा. जगद्गुरु श्री तुकाराम महाराज की जय. ஜாதி வேத பூர்ண வேதாந்தவாணி, அவரோட வாயில வரதெல்லாம் வேதாந்தமான விஷயங்கள். ஸ்ரீ அண்ணா சொல்றா, பாகவதம் தான்ப்பா துக்காராம் அபங்கமே, பாகவதமே தான் இருக்கு, அத ரொம்ப சுலபமா மராட்டி பாஷையில கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்றார். ஜாதி வேத பூர்ண வேதாந்தவாணி கைசேவே மனாவே தயா லாகிவாணி. இப்பேற்பட்டவரை இந்த காஸ்ட் அவர் வந்து ஒரு செட்டியார் வணிகர் அப்படின்னு சொல்ல முடியுமா? பரபிரம்ம ரூபி ஐசா ஜோ துகாவா, அவரே பரபிரம்ம ரூபந்தான். தியாச்சே துகி கோண தூஜா துகாவார். பரபிரம்மத்தை இந்த மாதிரி இருக்கு அது போல இருக்குன்னு எப்படி சொல்ல முடியாதோ அதே முறை அதே போல துக்காராம் ஈக்குவலா துக்காராமுக்கு சமமா இன்னொருத்தரை சொல்ல முடியாது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு பதமா முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். ஜெகத்குரு ஸ்ரீ துக்காராம் மகாராஜ் கி ஜெய். சத்குரு ஸ்ரீ பிரேமிகேந்திர மகாராஜ் கி ஜெய். ஜெகத்குரு துக்காராம் மகாராஜ் கி ஜெய். சுந்தர அந்த பதத்தை பார்த்தோம். இப்ப தே, தேன்றது பிரம்மத்தை குறிக்கிறது. மாவுலி வந்து தோஹா விட்டல பரவா, தோஹா மாதவ பரவான்னு எந்த பிரம்ம ரூபத்தை சொல்றாரோ அதே துக்காராம் மகாராஜ் இங்க தே அப்படின்னு சொல்றார். எல்லாருமே ஆதிசங்கர பகவத் பாதால அனுசரிச்சுதான் இவாளும் எல்லா அபங்கத்தையும் பண்ணியிருக்கா. மகாயோக பீடே தட்டே பீமரத்யா வரம் புண்டரீகாய தாத்தும் முனீந்திரை சமாகத்ய திஷ்டந்த ஆனந்த கந்தம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். பரபிரம்மலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸ்ரீ அண்ணா வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயத்தை நம்மளுக்கெல்லாம் சொல்லித்தரா. என்னன்னா, இந்த அபங்கம் இருக்க இது எந்த மீட்டர்ல இருக்குன்னா, புஜங்க பிரயதா அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல ஒரு மீட்டர், ஒரு விருத்தம்னு சொல்றா. அந்த விருத்தத்துலதான் எல்லாமே அபங்கத்தை பாடியிருக்கா அப்படின்னு. மகாயோக பீடே தட்டே பீமரத்யா சுந்தர தே தியான உபாவிட்டேவரி ரூப பாஹதாலோச்சனி சுகஜாலே ஓ. இந்த மீட்டரை தான் பெரும்பாலும் எல்லாரும் சாதுக்களும் பண்ணிருக்காருன்னு அண்ணா வந்து சொல்றான். தே என்ற சப்தம் பிரம்மத்தை குறிக்கிறது. யோகீஸ்வரர் யோக பீடத்துல இருக்கிற அந்த பிரம்மமே தான் பண்டரிபுரத்துல பாண்டுரங்கனா இருக்கான் அப்படின்னு எல்லா சந்துக்களும் எல்லா நிறைய அபங்கத்துல ரொம்ப அழகா சொல்றான். ஜெகத்குரு ஸ்ரீ துக்காராம் மகாராஜ் கி ஜெய்.